السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்வதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மதினாவில் அண்ணலாரை எதிர்பார்த்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதினா வந்து கொண்டிருப்பதை அறிந்த மதினாவாசிகள் அளவிலா மகிழ்ச்சி அடைந்தார்கள். குழந்தைகள் தமது வீட்டு தாழ்வாரத்திலும் கூரை மீது உட்கார்ந்து கொண்டு அண்ணலாரின் வருகைக்காக பாடல்களை பாடினர். இளைஞர்களும் பெரியோர்களும் தினசரி ஊரின் எல்லை வரை வந்து நண்பகல் நேரம் வரை அண்ணலாரின் வருகையை எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு நாள் இதுபோன்று எதிர்பார்த்துவிட்டு திரும்பிச் செல்ல எத்தனித்த போது ஒரு யூதன் நபிகளாரை கண்டுவிட்டு, மக்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்தவர் வந்துவிட்டார் என கூறினான். இந்த குரலை கேட்டதும் ஊர் முழுவதும் ஆனந்த அலை எழும்பியது. திசையெங்கும் அல்லாஹ் அக்பர் எனும் முழக்கம் எதிரொலித்தது. முஸ்லிம்கள் அனைவரும் அண்ணலாரை வரவேற்க ஆர்வத்துடன் கிளம்பினார்கள். பாசம் ததும்ப கண்ணியத்துடன் சலாம் கூறி வரவேற்றார்கள். இந்நிகழ்ச்சியில் அன்சாரிகள் 500 பேர் கலந்து கொண்டனர். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அண்ணலார் துஆவின் பரக்கத். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டின் நீதிபதியாக நியமித்து அனுப்பினார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் இளைஞன், தீர்ப்பு என்றால் என்னவென்றே அறியாத நான் அந்த மக்களிடையே எவ்வாறு தீர்ப்பளிப்பேன் என கேட்டதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது திருக்கரத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நெஞ்சில் வைத்து, இறைவா, இவரின் இதயத்தை திறந்து விடுவாயாக, உண்மையை உரைக்கின்ற நாவை தருவாயாக என துஆ செய்தார்கள். இதன் பிறகு அல்லாஹ்வின் மீது ஆணையாக இரு நபர்களுக்கிடையில் தீர்ப்பு வழங்குவதில் நடுக்கமோ தவறோ ஐயப்பாடோ ஏற்பட்டதில்லை என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மனைவிக்கான மஹரை தருதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவருடைய மஹரை மகிழ்வோடு கொடுத்திடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனமோந்து அவர்களே உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள் என சூரா நிசாவிலே மஹருடைய சட்டத்தை அல்லாஹ் விளக்குகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அல்லாஹ்விடம் அருள் வேண்டி ஓதும் துஆ.
அல்லாஹ் தாலாவிடம் அருளையும் பாவ மன்னிப்பையும் வேண்டி இவ்வாறு துஆ செய்யுங்கள். ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். இறைவா, என்னை மன்னித்து என் மீது அருள் புரிவாயாக, நீயே மேலான அருளாளன். இந்த துஆ சூரா முஃமினூனிலே அல்லாஹ்வே அடியார்கள் கற்றுக் கொடுக்கின்றான். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தொழுகைக்காக மஸ்ஜிதிற்கு செல்லுதல். எவர் காலை மாலை பள்ளிவாசல் செல்கிறாரோ அதன் ஒவ்வொரு தடவைக்கும் அல்லாஹ் தாலா அவரை விருந்தினராக கருதி கண்ணியப்படுத்துகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. இஸ்லாமிய அழைப்பை தட்டி கழித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவன் இஸ்லாமின் பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான் என சூரா சாஃபில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மனிதனின் பழக்கமும் சுவாபமும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனை அவனுடைய இறைவன் சோதித்த பிறகு அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு பாக்கியம் அளித்தான். அவன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். எனினும் அவனை இறைவன் சோதித்து அவனுடைய உணவை அவன் மீது நெருக்கடியாக்கினான். அவன் என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான் என கூறுகிறான். இதனுடைய கருத்துரை என்னவென்றால், மனிதன் உலகத்தின் வெளிப்படையான ஆடம்பரத்தையும் சுகத்தையும் கண்டு கண்ணியம் என கருதுகிறான். அதே போன்ற உலகத்தின் வெளிப்படையான சிரமத்தையும் துன்பத்தையும் சோதனையும் கண்டு அதை கேவலம் என கருதுகிறான். இந்த ஆயத் சூரா ஃபஜ்ரிலே வருகிறது. எட்டாவது தலைப்பு, மறுமை பற்றி. சுவனத்தின் கூடாரம். சொர்க்கத்தில் முத்துக்களால் கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கும். அதன் அகலம் 60 மைல் தொலைதூரம் இருக்கும். அதன் ஒவ்வொரு மூலையிலும் சுவனத்து கன்னியர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க இயலாது. அவரிடம் கணவர் வந்து போய் கொண்டிருப்பார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் கூடாரத்தை பற்றி விளக்கினார்கள். இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். 99 நோய்களுக்கு மருந்து. வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதை 99 நோய்களுக்கு மருந்தாகும். இவற்றில் மிக சிறிய நோய் கவலையாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயின் மருந்தாக வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹுவை சஹாபாக்கள் கற்றுக் கொடுத்தார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. இரவின் கடைசி பகுதியில் எழுந்திட முடியாத என கருதுபவர் இரவின் முற்பகுதியிலே வித்திரு தொழுதிட வேண்டும். எழுந்திட முடியும் என்ற நம்பிக்கை உள்ளவர் இரவின் கடைசி பகுதியில் வித்திரு தொழுதிட வேண்டும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.